நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் தானே கோர்ட்டுக்கு வராருங்க. கோர்ட்ல வந்து ஒரு பக்கம் தீர்ப்பு எல்லாமே நம்ம விஜய்க்கு ஆதரவா அமையும், விஜய் வெளியே வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி பல பல கனவுகள் கண்டு இருந்தாங்க. கனவுகள் எல்லாமே ஒரு பக்கம் கனவாவே கலைஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இன்னும் டூ வீக் வந்து ஜெயிலில் தான் இருந்தாகணும். அதுக்குள்ள நீங்க வந்து ஆதாரத்தை திரட்ட முடிஞ்சா திரட்டுன்னு வந்து அவரை வெளியே கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா அவர் எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சே தீருவாரு அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துட்றாங்க. இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் வெளியே வராரு. அக்கா இப்ப நான் என்னக்கா பண்றது, விஜய் கம்பெனியெல்லாம் ரொம்பவே நஷ்டத்தில் போயின்னு இருக்கு, பேசாம கம்பெனி மல்லி பேர்ல மாத்தி விட்டு மல்லியை ரன் பண்ற மாதிரி பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேக்குறாங்க. ஐயோ மல்லிக்கு என்னமே தெரியாது, மல்லியை ஏமாத்திடுவாங்க, மல்லி கிட்ட இருந்து ஏமாத்தி பிடிங்கிருவாங்க, எல்லாமே உங்க பேர்லயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வக்கீல் சாரை பாக்குறாங்க. வக்கீல் சார் இருந்தோன்னே என்ன மேடம் என்ன பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கயா அந்த எல்லாமே எழுதி கொண்டு வந்துட்டியா, இப்போ வந்து கரெக்டா விஜய் இருந்தோன்னு எல்லாமே என் என் பேருக்கு அப்ரூவல் கொடுக்குறாரு, இனிமே நான் தான் எங்க எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரே டைப் பண்ணி கையெழுத்து போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் எதுவுமே ரெடி பண்ணலையே, வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்குறது ரொம்பவே இல்லீகல் ஆச்சு, வெறும் பேப்பர்ல யாரான கையெழுத்து போடுவாங்களா மேடம், அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுல்ல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் இருந்துன்னு என்னக்கா இப்படியெல்லாம் பேசணுக்கா, இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, போலீஸ் ஒரு பக்கம் வராங்க இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்றாரு. நம்ம மல்லி இருந்து படிச்சு படிச்சு சொல்றாங்க, ஐயோ விஜய் யாரையும் நம்பாதீங்க, அவசரப்பட்டு கையெழுத்து போடாதீங்க, கையெழுத்து போட்டா உங்க வாழ்க்கையே தலையிலே கையெழுத்தே மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே விஜய் இருந்துன்னு கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு மல்லி, இதானா நஸ் நஸ் நஸ்ன்னு பேசிட்டே இருக்காத, உனக்கு என்ன தெரியும், அமைதியாரு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சைனா போட்டு அப்படியே சும்மா கிறுக்கி தள்ளிட்டு அப்படியே தூக்கி தந்துடுறாங்க அல்வா துண்டு மாதிரி சொத்தை. ஆடா படுபா பவனை, இதுக்கு என்னடா இவ்வளோ நாளா ஆசைப்பட்டிருந்தாங்க. நம்ம ராஜேஸ்வரி இருந்துன்னு அவன் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் உள்ளாக்கட்டும், அதுக்குள்ள சொத்து மொத்தம் இதையும் என் பேருக்கு இது பண்ணணும். ஏன்னா இப்போதைக்கு உடனே அவன் வெளியே வந்துட்டானா உடனே என் கூட சண்டை பிடிப்பான், அதே கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே வந்தானா அவனை யாருன்ற மாதிரி நான் ட்ரீட் பண்றதுல அவனே அசிங்கப்பட்டு அவனும் பட்ட துக்கப்பட்டு துயரப்பட்டு வீட்டை விட்டு ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. நம்ம விஜய் எப்படியானா காப்பாத்தணுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிட்ட போறாங்க. அந்த வக்கீல் கிட்ட போற மாதிரி விஜயும் கூட்டின்னு போறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு நாள் ஜாமீன் அவருக்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. நம்ம மல்லி வந்து ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு வாங்கின்னு வராங்க. அந்த வக்கீல் சார் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, மல்லி கிட்ட, மல்லி இதோ பாருங்க, உங்க வீட்டுக்கார காப்பாத்துறது ரொம்பவே ரிஸ்க்கு, இந்த விஷயத்த நான் ரொம்பவே ரிஸ்க் எடுத்து ஆகணும், ஆதாரம் எதுவுமே இல்லைன்னா உங்க வீட்டுக்கார காப்பாற்ற முடியாது, எப்படி இருந்தாலும் குறைஞ்சபட்சம் நாமளே எதனா மிஸ்டேக் பண்ணாங்கன்னா ரெண்டு வருஷம் க ஜெயில் தண்டனை கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இப்போ என்னதான் இதுக்கு வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவர் இருந்து நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, விஜய் எங்கன்னு சொல்லிட்டு சொல்ல விஜய் உள்ள வராரு. வந்ததும் அந்த ஃபைலை எடுத்து காட்டுறாங்க. உங்களை யார் விஜய் வெறும் பேப்பர்ல கையெழுத்து போட சொன்னது, இங்க பாத்தீங்களா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்க கம்பெனி மொத்தம் பொறுப்பையும் ராஜேஸ்வரிக்கு நீங்களே மாற்றி விட்டதாகவும் இதுக்கப்புறம் இதுக்கும் அந்த கம்பெனிக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டு தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட காட்டுறாங்க. விஜய் பார்த்துட்டு நான் அப்படி போடவே இல்லையே, இப்போதைக்கு நான் டெம்பரரியாக தானே அவங்கள மாற்றி விட்டேன், நீ மாற்றி விட்டு டைப் பண்ணி எதனா பண்ணியா, அவங்கள வெத்து பேப்பரை காட்டினாங்க, வெத்து பேப்பரை சைன் போட்டீங்க, வெத்து பேப்பரை அவங்க சொத்து பேப்பராக மாற்றிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஒன்றும் புரியல விஜய், உங்கள் கையில் தான் இருக்குது, இதுக்கு மேலே எங்களால் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கையை விரிச்சிடுறாங்க இந்த வக்கீல். உடனே பார்க்கணுமே நம்ம மல்லி இருந்தேன்னா விஜய் உங்ககிட்ட நான் அப்போவே சொன்னேன், என் பேச்சை கேட்டிங்களா, என்ன ஒரு ஆளாவே நீங்கள் மதிக்கல, அப்பயும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா இப்போ இந்த சொத்தெல்லாம் உங்கள் கையை விட்டு போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சொத்து போனதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எங்கள் அக்கா கிட்ட தான் போயிருக்கு, ஆனால் எங்கள் அக்கா என்கிட்ட கேட்டிருந்தாவே நான் எல்லாத்தையும் எடுத்து அவங்க பேரில் மாற்றி விட்டு அவங்களுக்கே கொடுத்துட்டு இருப்பேனே, அவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, இல்லீகலாக என்கிட்ட இருந்து திருட பார்த்தாங்க, இது ரொம்பவே தப்பு. அப்போ என் அக்கா பாசத்தோட என் கூட இவ்வளோ நாள் இல்லையா, என்ன பிளான் பண்ணி ஜெயிலுக்கு நீ சொன்ன மாதிரி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சொத்தெல்லாம் திருடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என் கூட இவ்வளோ நாளாக பயணம் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஒரு பக்கம் வெண்பா இருந்துன்னு அவங்க கிட்ட தான் இருக்காங்களே, வெண்பாவுக்கு தான் நடந்துட்டு போது மல்லி போய் வெண்பாவை ஃபர்ஸ்ட் காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் சொன்னதை கேட்டு மல்லி இருந்து நான் வெண்பாவை பாத்துக்கிறேன், அதை பத்தி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேணாம், நீங்க உங்க ஹெல்த்தை பாத்துக்கோங்க, ஜெயிலில் அவங்க வந்து இனிமே வேற எதனா சொத்தை மாத்துறதுக்கோ வேற எதனா கையெழுத்து கேட்பாங்க, எதுக்குமே நீங்க கையெழுத்து அலோவ் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட பேசுறதவே அவாய்ட் பண்ணுங்க, அப்பதான் இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றும் புரியாது, அவங்க புரியாம இருந்தாதான் மண்டை பிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் அவங்களே குழப்பத்துல எல்லாமே தலைகீழ மாத்தி விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் அதவே சாதகமா பயன்படுத்தி நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஐடியா கொடுக்குறாங்க. அந்த வக்கீல் சார் என்ன மல்லி சொல்றது நல்ல ஐடியா தான், ஏன்னா நம்ம எதிராளிக்கு நம்ம என்ன பண்றோம்னே சொல்லிட்டு தெரியல, அவர் ரொம்பவே குழம்பி போயிடுவாரு, அந்த சமயத்தை பயன்படுத்தி நாம இதில் வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்கு, ஆனா இது போலவே நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பா பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போது பாப்போம். எவ்வளவோ பிரச்சனை இதெல்லாம் வாழ்க்கையில பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா எல்லாத்தையும் ஒரு பக்கம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு தும்சம் வந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம போயினே இருக்கணுங்க, அப்பதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். சரி முடிஞ்சதும் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து வீட்டுல சைலண்டா உட்காந்து இருக்காங்க. போய் சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உனக்கு சாப்பாடு ஒண்ணுதான், கையெல்லாம் போய் போட்டு சாப்பாடு அங்கே இல்லையே அப்படின்னு சொல்ல சொல்ல பட்னியா கடை, ஒரு நாள் பட்னியா இருக்கிறதுல ஒன்றும் ஆயிர மாட்டேன், உனக்காக சமைச்சு கொட்ட முடியாது என்னால், என்னை பார்த்தா சமைச்சு கொட்டுற மாடு மாதிரி தெரியுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி கோவப்படுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம மல்லி வந்துட்டு வா வெண்பா பிரியாணி வேணுங்கிறன்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறாங்க. அதை புடுங்குற தூக்கி எரியலான்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதம் வராங்க. ரெண்டு பேருக்கும் உழுது பாருங்க அடி செப்பு செப்பு செப்புன்னு ஒரு குழந்தை சாப்பிட்டுக்கிற மாதிரி தேவையில்லாம வந்து குறுக்க வந்தீங்க, ரெண்டு பேரும் வாயெல்லாம் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ஓவரா திட்டி விட்டுறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேரும் மூஞ்ச தூக்கின ஒரு பக்கம் என்னவே இந்த மாதிரி பேசிட்டு இல்லை உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் டெரரா தான் போயிருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.